பட்டாம்பூச்சிக்கு butterfly என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை அனைவருக்குமே பட்டாம்பூச்சியை பார்த்தால் வந்து மனதில் இன்பம் பொங்கும். பல வண்ண நிறங்களோடு பறந்து சுற்றி திரியும் அவற்றை பார்த்தாலே நம்மளுடைய மனதிலேயும் பேரானந்தம் ஏற்படும்னே சொல்லலாம். இந்த பட்டாம்பூச்சி ஆங்கிலத்தில் வந்து butterfly அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம் இல்லையா? விதவிதமான வடிவங்களில் பல்வேறு நிறங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்ணமயமாக வந்து காட்சியளிக்கும் வண்ணாத்தி பூச்சிகள் பல்வேறு வகையான இனங்களை வந்து கொண்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் வந்து கூறுறாங்க. சரி, பட்டாம்பூச்சியை வந்து butterfly என ஏன் அழைக்கிறார்கள் என்று இப்போது நாம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வெண்ணெய் போன்ற மஞ்சள் நிறத்துல இருக்கும் பொதுவான வந்து சல்பர் பட்டாம்பூச்சிகள் தான் இதற்கு காரணம் என்று வந்து ஒரு சில ஆதாரங்கள் வந்து கூறுகிறதா. அந்த பேரின் தோற்றத்திற்கான ஒரு சாத்தியக்கூறு இந்த மஞ்சள் நிற பட்டாம்பூச்சிகள் தானா? இதை தவிர வேறு சில காரணங்களும் இருக்கிறதா. பட்டாம்பூச்சிகள் அவற்றின் மலத்தின் நிறத்திற்காகவும் butterfly என்று பெயரிடப்படலாமாம். பட்டாம்பூச்சிகள் வந்து உருமாற்றம் அடையும் போது மெக்கோனியம் என்று அழைக்கப்படும் வந்து கிராஸ்லீஸில் இருந்து வெளிவரும் முதல் மலம் பிரகாசமான நிறத்துல பெரும்பாலும் மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். ஆகவேதான் butterfly என்ற பெயர் வைத்திருக்கலாம் என்பதும் மற்றொரு கருத்தாக இருக்கிறது. இடைக்காலத்துல மக்கள் வந்து பட்டாம்பூச்சிகளை பால் மற்றது வெண்ணெயை திருடியதாக வந்து நம்பினர் என்றும் கூறப்படுகிறது. தாதுக்களால் தங்கள் உணவை வந்து பார்த்தீங்கன்னா நிரப்ப பார்க்கும் போது பட்டாம்பூச்சிகள் பால் மற்றும் வெண்ணெயை வந்து திருடியதாக நம்பினர் என்றும் கூறப்படுகிறது. தாதுக்களால் தங்கள் உணவை வந்து நிரப்ப பார்க்கும் போது பட்டாம்பூச்சிகள் சிறுநீர் மலம் மற்றது வந்து இறந்த விலங்குகள் உட்பட பல விசித்திரமான விஷயங்களை வந்து உண்ணும் என்றும் ஆய்வுகள் வந்து கூறுகிறது. இடைக்காலத்தில் வந்து பால் பொருட்கள் கொட்டகையில் வந்து தயாரிக்கப்பட்ட போது அதில் இருந்து தூக்கி எறியப்பட்ட வேஸ்ட் பால் பொருட்களை வந்து பட்டாம்பூச்சிகள் உண்ட காரணத்தினால் அவற்றுக்கு இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறதா. எந்த காரணமாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாருக்குமே butterfly என்கின்ற வார்த்தை மற்றது பட்டாம்பூச்சிகளையும் மிகவும் பிடிக்கும் இல்லையா? பலவிதமான வண்ணங்களில் இவை வந்து காணப்படுறதால இவற்றை வந்து தமிழில் வண்ணாத்தி பூச்சிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.